வெட்கக்கேடு. கை கூலியா, கை கூலியா,
கைகூலியா, கைகூலியா,
காவல்துறை காவிகளின் கைகூலியா,
காவல்துறை காவிகளின் கைகூலியா.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
அநியாயத்திற்கு எதிரான போராட்டம்,
அநியாயத்திற்கு போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
அடுத்தபடியாக
பெங்களூரில் நடைபெற்ற குண்டுவெடிப்பை காரணம் காட்டி Melapalayam நகரை சார்ந்த சமூக பணியினை தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருந்த கிச்சான் புகாரி உட்பட பல இளைஞர்களை பொய் வழக்கில் கர்நாடக காவல்துறை தமிழக காவல்துறையோடு இணைந்து கைது செய்திருக்கிறது. இந்த அநியாயமான கைதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த வழக்கு போலி வழக்கில் கிச்சான் புகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை வன்மையாக நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். இது ஒரு அரசியல் ரீதியாக இந்த வழக்கு
இருக்கிற அநியாயத்திற்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கிற எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எனது அன்பிற்குரிய சகோதரர் எஸ் பி காஜா மொஹிதீன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தினை துவங்கி வைத்து எழுச்சியோடு உரையாற்றிய மாவட்ட பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகுந்த சகோதரர் அன்வர் முகைதீன் அவர்களே, ஆரம்பமாக இங்கே உணர்ச்சி பூர்வமாக சில வார்த்தைகள் பேசினாலும் எனக்கு வயது அதிகமாகிவிட்டாலும் எனது சமுதாய பற்றிற்கும் சமுதாய உணர்விற்கும் எனது வீரத்திற்கும் கொஞ்சம் கூட வயது குறையவில்லை என்பதை வெளிக்காட்டுகிற விதத்திலே இங்கே முழங்கி அமர்ந்திருக்கிற எனது ஆற்றல் மிகுந்த ஆன்மீக ஆசான் பி ஜே எம் சலாஹுதீன் ரியாசி ஹசரத் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றிய ஐஎன்டிஜே அமைப்பினுடைய மாநில செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் அப்துல் காதர் நம்பகி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் மையக்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் கே எம் ஏ நிஜாம் அவர்களே, மக்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்கள் கண்டன உரையினை பதிவு செய்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் நெல்சன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கண்டன உரையினை பதிவு செய்திருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் மொஹிதீன் அப்துல் காதர் அவர்களே, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் மொஹிதீன் அப்துல் காதர் அவர்களே, நிகழ்ச்சி செய்கின்ற இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியிலே கண்டன உரையாற்றுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய தோழர் துரையரசு அவர்களே, கிச்சான் புகாரி ஒருவரை கைது செய்தாலும் ஒரு கிச்சான் புகாரி அல்ல, பல்லாயிரக்கணக்கான கிச்சான் புகாரிகள் இங்கே இருக்கிறோம். எங்களை, எங்களுடைய உணர்வுகளை, எங்களுடைய வீரத்தை, எங்களது தியாகத்தை எந்த கொம்பனாலும், எந்த உளவுத்துறையாலும், எந்த காவல்துறையாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை இங்கே பல்லாயிரக்கணக்கான ஒன்று கூடியிருக்கிற இளைஞர்கள் சமுதாய சொந்தங்களே, இளைஞர் பெருமக்களே, ஆற்றல் மிகுந்த பெரியவர்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, பெருந்திரளாக இங்கே கலந்து கொண்டிருக்கிற காவல்துறையினுடைய நண்பர்களே, நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்கிற வாழ்த்தோடு பிரார்த்தனையோடு எனது உரையினை நான் துவங்குகிறேன். மிக விரிவாக நான் பேச வேண்டிய பல்வேறு கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி இங்கே மிகுந்த உணர்ச்சிபூர்வமான ஒரு உரையினை எனக்கு முன்னால் இங்கே உங்களுக்கு முன்னால் தந்த மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர் எனது அன்பிற்குரிய சகோதரர் பாலை ரஃபீக் அவர்களே, நம்ம எல்லோரும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்கிற வாழ்த்தோடு பிரார்த்தனையோடு சுருக்கமாக எனது உரையினை நான் முடித்துக் கொள்கிறேன். இங்கே உரையாற்றிய எல்லோரும் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் மிக தெளிவாக இங்கே சொல்லிய காரணத்தினால் என்ன நடந்தது என்பதனை நான் சொல்ல தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். அன்பிற்குரிய பெருமக்களே, அன்பிற்குரிய சகோதரர் கிச்சான் புகாரி அவர்கள் சிறையிலே இருக்கிற நமது கண்ணின் மணியான சகோதரர்களுடைய விடுதலைக்காக முழுமையாக தனது வாழ்நாளை அர்ப்பணித்த, அதற்காக போராடி கொண்டிருக்கிற, ஒவ்வொரு நாளும் தமிழகத்தினுடைய ஒவ்வொரு நகரம் நகரமாக சுற்றிக் கொண்டிருந்த, அது மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இருந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து டெல்லியினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய படிகள் வரை ஏறி இறங்கிக் கொண்டிருந்த அன்பிற்குரிய சகோதரர் கிச்சான் புகாரி அவர்களை தமிழகத்தினுடைய காவல்துறையினுடைய துணையோடு கர்நாடக காவல்துறை திட்டமிட்டு கைது செய்திருக்கிறது என்கிற இந்த செய்தியினை, இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை கண்டிக்கின்ற விதத்திலே இங்கே பெருந்திரளாக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம்.
அதோடு சேர்த்து Social Democratic Party of India S D P I கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தில் இன்னொரு கோரிக்கையை முன்னிறுத்தியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், சமீபத்தில் தமிழகத்தில் முஸ்லிம்கள் அதிகமாக வாழுகிற கோயம்புத்தூர் நகரிலும், அதே போன்று மதுரை மாநகரிலும், அதே போன்று Melapalayam மாநகரையும் குறிவைத்து ஒரு கலவரக்காற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் இரண்டாயிரம் வரை நடைபெற்ற சூழ்நிலையைப் போல தமிழகத்திலே அரங்கேற்றுவதற்கு தமிழகத்தினுடைய உள்துறை, உளவுத்துறை, காவல்துறை திட்டமிட்டு அண்மையிலே தொடர்ந்து சதி செய்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து பல்வேறு செயல்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த சம்பவங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக கண்டித்துதான் இந்த மிகப்பெரிய பிரமாண்டமான ஆர்ப்பாட்டத்தை Social Democratic Party of India இங்கே ஒன்று திரட்டி இங்கே நடத்திக் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய தோழர்களே, எவ்வளவு பெரிய முரண்பாடு! திருநெல்வேலியிலே வேலியிலே கைது செய்த கிச்சான் புகாரியை மதுரையிலே கைது செய்தோம் என்று காவல்துறை மிகப்பெரிய ஒரு அவதூறை பொய்யை வாங்கி எடுத்திருக்கிறது என்று சொன்னால், காவல்துறை எவ்வளவு பெரிய பொய்யை இன்றைக்கு கட்டமைத்து விட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? அன்பிற்குரிய தோழர்களே, இதைவிட மிகப்பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால், நேற்றைய தினம் தமிழகத்தினுடைய காவல்துறையினுடைய தலைமையகத்து எஸ்பி ஒரு அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். தமிழகத்தில் பெங்களூர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கிற முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்விற்கும் தமிழக காவல்துறைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எங்களுக்கு தெரியாமல் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்கிற அறிக்கை பல்வேறு விசுவல் மீடியாக்களில் அது ட்ரோலிங்கில் அது ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு செய்தியினை நேற்றைய தினம் தமிழக மக்கள் பார்த்திருப்பார்கள். எவ்வளவு பெரிய அக்கிரமமான வடிகட்டிய பொய்யை தமிழக காவல்துறை சொல்லியிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிச்சான் புகாரியை அழைத்து சென்றது தமிழக காவல்துறை, கைது செய்தது தமிழக காவல்துறை. அதற்கு முன்னாலேயே இருபதாம் தேதியே நான்கு இளைஞர்களை கைது செய்து விசாரிப்பதற்கு முற்றும் துணை போனது தமிழக காவல்துறை. தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களை பார்த்து கேள்வி கேட்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. மத்திய அரசாங்கம் கலவர தடுப்பு மசோதாவை கொண்டு வந்த போது தமிழக அரசின் சார்பாக மிக கடுமையாக ஜெயலலிதா அவர்கள் அதை வன்மையாக எதிர்த்தார்கள். அப்போ என்ன காரணம் சொன்னார்கள் தெரியுமா? எங்க காவல்துறைக்கு தெரியாம, தமிழக காவல்துறைக்கு தெரியாமல் இந்த கலவர தடுப்பு பிரிவு எங்கோ இருந்த டெல்லியில் இருந்து வந்து அவர்கள் கைது செய்யக்கூடிய அதிகாரத்தை இந்த சட்ட மசோதா அவர்களுக்கு கொடுக்கிறது என்று சொன்னால் தமிழக காவல்துறை துறை எதற்கு இருக்கிறது, நாங்கள் எதற்கு இருக்கிறோம் என்று சொல்லி அன்றைக்கு கேட்டாரே தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். இன்றைக்கு அந்த ஜெயலலிதாவை பார்த்து கேட்கிறோம், உங்களுக்கு வெட்கமில்லை? உங்களுடைய காவல்துறை இன்றைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறது, எங்களுக்கு தெரியாமல் கர்நாடக காவல்துறை தமிழகத்திலே வந்து கைது செய்திருக்கிறது என்று சொன்னால் இது தமிழக அரசாங்கத்திற்கு கேவலம் இல்லையா என்பதை கேட்கக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அன்பிற்குரிய தோழர்களே, பெங்களூர்ல இன்றைக்கு கர்நாடகத்தில் தேர்தல் நடைபெறப் போகிறது. அஞ்சாம் தேதி தேர்தல். பாரதிய ஜனதா வந்து இன்றைக்கு அதல பாதாளத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அத்துணை கருத்து கணிப்புகளும் பாரதிய ஜனதா ஆட்சி துணை தெரியப்படும் என்பதை இன்றைக்கு பட்டவர்த்தனமாக இன்றைக்கு கருத்து கணிப்புகளின் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே துணை தெரியப்பட்டது பாரதிய ஜனதா. அதை தொடர்ந்துதான் பெங்களூர் குண்டுவெடிப்பு பாரதிய ஜனதாவிற்கு ஆதாயத்தை பெறுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த குண்டுவெடிப்பு குண்டுவெடிப்பு தான் இன்றைக்கு அன்பு அருமை சகோதரர் கிச்சான் புகாரி அவர்கள் இங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், தமிழ்நாட்டில் இருந்து போய் கர்நாடக பாரதிய ஜனதா ஆபீஸுக்கிட்டயா குண்டு வைக்கணும்? தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா அலுவலகம் இல்லையா? தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா அலுவலகம் தமிழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகர்களிலும் இருப்பது எங்களுக்கு தெரியாதா? தமிழகத்தினுடைய தலைநகரிலே சென்னையிலே பாரதிய ஜனதாவுடைய தலைமை அலுவலகம் கமலாலயம் இருப்ப இருக்கக்கூடிய இடம் எங்களது தொண்டர்களுக்கு தெரியாதா? இதையெல்லாம் விட்டுவிட்டா நீங்கள் கர்நாடகாவில் போய் குண்டு வைக்கிறோம். அன்பிற்குரிய தோழர்களே, எவ்வளவு பெரிய பூவை காதலை சுட்டக்கூடிய வேலையை இந்த உளவுத்துறை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. எனது அன்பிற்குரிய சமுதாய சொந்தங்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு கிச்சான் புகாரி அருமை தோழர் சகோதரர் கிச்சான் புகாரியினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் பல்லாயிரக்கணக்கான எனது சமுதாயத்துடைய இளைஞர் பெருமக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனையுடைய ஒரு புள்ளிதான் இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிற பெங்களூர் குண்டுவெடிப்பு என்ற கிச்சான் புகாரி அவர்களும் அருமை தோழர்கள் நான்கு பேர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்வு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையிலே காஷ்மீரை சார்ந்த சையது லியாக்கத் அலி என்று சொல்லக்கூடிய தோழர், அவர் லியாக்கத் ஷா என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரர் சரணடைவதற்காக ஆசாத் காஷ்மீரில் இருந்து அவர் வந்து என்ன செய்கிறார்? அரசாங்கத்திலே சரணடைவதற்காக வருகிறார். வந்தவரை ஊப்பியிலே வைத்து கைது செய்துவிட்டு மிகப்பெரிய தீவிரவாதியை, இந்தியாவை தகர்க்க வந்த தீவிரவாதியை நாங்கள் கைது செய்து விட்டோம் என்று சரண் விடுகிறது இந்தியாவுடைய அந்த காவல்துறை, உளவுத்துறை. காஷ்மீருடைய முதல்வர் அவர் சொல்லுகிறார், நாங்கள் எங்களுடைய அழைப்பின் பேரில், எங்களது வாக்குறுதியின் பேரில் சரணடைவதற்காக வந்தவர் அவர், அவரை நீ கைது செய்துவிட்டு பொய் வழக்கிலே கைது செய்திருக்கிறாயே என்று கேட்டத நிகழ்வு எல்லோரும் எல்லோருக்கும் தெரியும். பத்திரிகைகளிலே வந்த செய்தி. ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்கிறேன், நாடு முழுவதும் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுகளிலே ஒன்றுதான் இன்றைக்கு கிச்சான் புகாரி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய செய்தி, உடனடியாக கிச்சான் புகாரி அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும்.
தமிழகத்தில் அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ வேண்டும் என்று தமிழக அரசாங்கம் விரும்பினால், மத்திய அரசாங்கம் விரும்பினால், உளவுத்துறை விரும்பினால், காவல்துறை விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை கிச்சான் புகாரி அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அவரோடு கைது செய்யப்பட்டிருக்கிற அத்தனை பேர்களும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதிர்முனையை நீங்கள் உருவாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு ஏற்படுகிற விளைவுகளுக்கு நீங்கள் பொறுப்பு. தமிழகம் கலவரக்காடாக மாற வேண்டும் என்று தமிழக காவல்துறை நினைக்கிறது என்று அர்த்தம். மத்திய உளவுத்துறை தமிழகம் கலவரக்காடாக மாற வேண்டும் என்று நினைக்கிறது என்று அர்த்தம். அன்பிற்குரிய தோழர்களே, நேற்றைய தினம் சமுதாயத்துடைய பல்வேறு தலைவர்கள், பல்வேறு அமைப்புகளுடைய தலைவர்கள், கூட்டமைப்பினுடைய தலைவர்கள் தமிழக டிஜிபி அவர்களை சந்தித்து சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய நிர்வாகிகள் உட்பட, ஐஎன்டிசியுடைய மாநில தலைவர் உட்பட ஒட்டுமொத்தமாக சமுதாயத்துடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழகத்துடைய காவல்துறை ஆணையர் டிஜிபி அவர்களை நேரடியாக சந்தித்து கிச்சான் புகாரி அவர்கள் அப்பாவி, அவர் நிரபராதி, அவர் அநியாயமாக அக்கிரமமாக போலி வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒட்டுமொத்த சமுதாயத்துடைய குரலாக எல்லா அமைப்பினுடைய பிரதிநிதிகளும் சேர்ந்து இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி நேற்றைய தினம் டிஜிபியை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். உள்துறை செயலாளரை சந்திப்பதற்கு நேரம் கேட்ட போது அங்கே அவருக்கு இதை விட வேறு நேரம் இருக்கிறது, முக்கியமான வேலை இருக்கிறது என்கிற காரணம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய தோழர்களே, இங்கே நாம் புரிய வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், அப்போது நமது தலைவர்களிடத்தில் பேசிய டிஜிபி சொன்ன வார்த்தை, டிஜிபி நேரடியாக எல்லோரும் கேட்ட கேள்வி, நீங்கள் சொல்லுங்கள், கிச்சான் புகாரி இந்த குண்டுவெடிப்பிலே சம்பந்தப்பட்டவரா இல்லையா, அவர் குற்றவாளியா இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டபோது டிஜிபி சொன்ன வார்த்தை, இப்ப எங்களால் சொல்ல முடியாது, இப்ப எங்களால் சொல்ல முடியாது என்று அர்த்தம் என்று என்று சொன்னால் இதுக்கு என்ன அர்த்தம்? தமிழகத்தினுடைய உளவுத்துறையினுடைய எஸ்பி இடத்திலே நேரடியாக கேட்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள், கிச்சான் புகாரி குற்றவாளியா நிரபராதியா என்று உங்களால் தைரியமாக நேரடியாக நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னபோது, எனக்கு ஒரு மூணு நாள் கழிச்சு என்னிடத்தில் நீங்க கேளுங்க, அப்ப நாங்கள் சொல்றோம் அவர் உண்மையை குற்றவாளியா நிரபராதியா என்று சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய டிஜிபியால் கிச்சான் புகாரி இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லுகிற தைரியம், சொல்லுகிற திராணி தமிழகத்துடைய காவல்துறை தலைவர் கையிலே என்று சொன்னால், எப்படி கிச்சான் புகாரியை கைது செய்வதற்கு தமிழகத்துடைய காவல்துறை துணை போனது?
பதில் சொல்ல வேண்டும். தமிழகத்துடைய காவல்துறை இதற்கு பொறுப்பு, ஜெயலலிதா அம்மையார் இதற்கு பொறுப்பு, தமிழக அரசு இதற்கு பொறுப்பு. கருணாகதை சொல்லி தப்பித்து போக முடியாது என்பதை எச்சரிக்கையாக தமிழக அரசுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மக்கள் குரலின் மூலமாக, பல்லாயிரக்கணக்கான மக்களின் மூலமாக நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில்? கோயம்புத்தூரில் தொடர்ந்து முஸ்லீம்களுக்கு எதிரான தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை மிருகத்தனமாக கோயம்புத்தூரிலே முஸ்லிம் இளைஞர்களை கைது செய்து அவர்களது கால் முட்டியை பெயர்த்திருக்கிறார்கள், லாலனுக்கு கைது செய்திருக்கிறார்கள். கோயம்புத்தூரிலே ஆஜர்படுத்தினால் விடுதலை தருவோம் என்று சொல்லி பதிமூன்று இளைஞர்களை கைது செய்து சேலத்திலே கொண்டு போய் அங்கே அவர்கள் ஆஜர் செய்திருக்கிறார்கள். சின்ன ஒரு கை கலப்பில் ஈடுபட்ட குற்றத்திற்காக கோவை முழுவதும் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான காவல்துறை அதிகாரிகள் அங்கே குவிக்கப்பட்டு மிக பயங்கரமான ஒரு கலவர சூழல் கோயம்புத்தூரில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. யார் காரணம்? கோயம்புத்தூரில் இருக்கிற இப்போது இருக்கிற கமிஷனர் காரணம், அங்கே இருக்கிற ஏசி ராமமூர்த்தி காரணம். கோயம்புத்தூரில் இப்போது இருக்கிற அத்தனை அதிகாரிகளையும் உடனடியாக மாற்ற வேண்டும் என்று தமிழகத்துடைய முதல்வர் அவர்களை எச்சரிக்கையோடு நாங்கள் இந்த தருணத்திலே நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். மீண்டும் கோவையை ஒரு கலவர காடாக நீங்கள் மாற்றினால் வெறும் கோவை மாத்திரமல்ல, தமிழகத்துடைய ஒவ்வொரு ஊரிலும் பற்றி என்பதை எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கோயம்புத்தூர் ஒரு பக்கம், கோயம்புத்தூர் ஒரு பக்கம் பார்த்தா மதுரையில் இன்னொரு பக்கம். மதுரையில் அத்வானி என்று சொல்லுகிற அந்த மனித மிருகம் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம் சொந்தங்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்தவன், முஸ்லிம்களுடைய உரிமை சேதமான உயிரும் மேலான பாபரி மசூதை தகர்த்து வைப்பதற்கு காரணமாக இருந்தவன். அவர் வருகிற போது குண்டு இருந்துச்சா, ஆனா குண்டு வெடிக்கல. போலீஸ் பாஞ்சு போய் பிடிச்சிருச்சான், ஆனா அத்வானி சாகலையா? என்னையா இது? யாருக்கு தெரியும்? குண்டு வச்சு வெடிச்சதுன்னு சொன்னா கண்டிப்பாக உறுதியாக தெரியும். போராளிகள் வைத்திருந்தால் அந்த குண்டு வெடிக்காமல் இருக்கிறது. யாரு? நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். இது உளவுத்துறையினுடைய சதி, காவல்துறையினுடைய சதி. முஸ்லிம்களை பயப்படுத்துவதற்காக, முஸ்லிம்களுடைய வீரத்தை கட்டுப்படுத்துவதற்காக, முஸ்லிம்களை நிலை செய்ய வைப்பதற்காக உளவுத்துறை திட்டமிட்டு செயலாற்றுகிறது. ஒரு குண்டு இல்லைங்க, நான் கேலிக்கு சொல்லல. மதுரை முழுவதும் இதுவரைக்கும் பத்து பதினைஞ்சு இடத்துல பைப்பு குண்டு கிடைக்கும், ஆனா வெடிக்காது. அது பஸ்ல கிடக்கும், யார் வச்சாலும் தெரியாது. ஆனா உளவுத்துறைக்கு மட்டும் சரியாக தெரியும். ஓடி போய் பாய்ந்து போய் அதை எடுத்து பக்கெட்ல போட்டு அதை சூழாக்க வைத்து விடுவாங்க.
யாரை ஏமாற்றுகிறீர்கள்? யாரிடத்தை சுற்றுகிறீர்கள்? கேட்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த சம்பவங்களை எல்லாம் காரணம் காட்டி நானூறுக்கும் மேற்பட்ட எனது சமுதாயத்துடைய சொந்தங்கள், இந்த சமுதாயத்துடைய இளம் காளையர்கள் விசாரணை என்ற பெயரால் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டு ரொம்ப தந்திரமா, அவங்களுக்கு ரொம்ப சட்டம் தெரியுமா காவல்துறைக்கு, அதனால ஏதாவது ஒரு வழக்க சம்மன் கொடுத்து நேரடியாக இந்த விசாரணைக்கு என்று அழைத்தால் நாளைக்கு அவர்கள் வழக்கு மன்றத்திற்கு சென்று விடுவார்கள், நீதிமன்றத்துக்கு சென்று விடுவார்கள் என்கிற காரணத்தினால் ஏதாவது ஒரு சம்மனை கொடுத்து எதற்கோ அழைக்கிறோம் என்கிற பெயரால் சட்ட ரீதியாக ஏமாற்றி அழைத்து அவர்களுக்கு விசாரணை என்கிற பெயரால் அவர்களுடைய விழா எலும்புகளை உடைத்து அவர்களுடைய கை கால்களை உடை உடைத்து எவ்வளவு பெரிய அநியாயத்தை, எவ்வளவு பெரிய அக்கிரமத்தை, எவ்வளவு பெரிய சித்திரவதையை இன்றைக்கு காவல்துறை மதுரைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு நாங்கள் சொல்கிறோம். நான் போகிற இடத்துல தான் சொல்லிட்டு இருக்கிறேன். முன்னாடி தமிழகத்தை ஆண்டவர் சொன்னதை போல தமிழகத்தினுடைய காவல்துறையிலே சில கருப்பாடுகள் இப்பொழுது முளைந்திருக்கிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். எப்படி கருணாநிதியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக பாபரையை மாறிக்கொண்ட கருப்பாடுகள் எப்படி வேலை செய்தார்களோ அதே போல ஜெயலலிதாவை வருகிற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக துணை தெரிந்து வீட்டுக்கு அனுப்புவதற்காக அவருடைய பிரதமர் பதவி பிரதமர் பதவி கனவை தகர்ப்பதற்காக கொஞ்சம் அதிகாரிகள் கொஞ்சம் முடிவு பண்ணி திட்டம் போட்டு இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கொஞ்சம் சுதாரிச்சு உடனடியாக இந்த காவல்துறையினுடைய அதிகாரிகளை நீங்கள் துணை செய்ய வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக் கொள்கிறோம். பேசினார்கள் சதி சகோதரர்கள் கொதித்து போய் பேசினார்கள். அன்னைக்கு என்னுடைய சகோதரிகளை எல்லாம் லத்திச்சார்ஜ். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கூடின உடனே நம்ம அதிகாரிக்கு எவ்வளவு வேகம் இருக்கு எப்பா, அவருடைய அதிகாரம் எல்லாம் அப்பதான் வந்து தெரியுது நமக்கு. அன்னைக்கு என் சகோதரிகள் அடித்து புழைத்தெடுக்கப்பட்டார்களே, அன்னைக்கு பார்த்த சகோதரரையும் அந்த தோழர்களையும், அன்பிற்குரிய தோழர்களே, அந்த டிசி மணிவண்ணன் தான் இன்னைக்கு நாகர்கோவிலில் நேற்றைக்கு பந்து நடக்கும் போது இரண்டு நாட்களுக்கு முன்பு ஐம்பத்தி எட்டு பஸ்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில், எண்பத்தஞ்சு பஸ்ஸா கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த எங்க கட்சியினுடைய மாநில செயலாளர் சொன்னாரே, எண்பத்தஞ்சு பஸ் காவி வெறியர்களால் பாசிச சக்திகளால் தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது, உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மணிவண்ணன் தான் அந்த எஸ்பி. அன்னைக்கு ரயில் நிலையத்தில் கொஞ்சம் கூட்டம் கூடின உடனே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொந்தளிச்சு போய் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல், அநியாயத்தை சந்திக்க முடியாமல் கூடியிருக்கும் போது சத்தம் போடதான் செய்வான், கோஷம் போடதான் செய்வான். இதே இது தேவர் சமூகத்தை சார்ந்த நூறு பேர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறா, அந்த இடத்துல பஸ் போக முடியுமா? போக முடியுமா பஸ்?
இது வந்து இங்க டிராபிக் போகதான் செய்யணும், நாங்க வந்து டிராபிக்கை சரி பண்ணுவோம் எந்த ஏசியாவும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அன்னைக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல கூடும்போது கொஞ்சம் கோஷம் வரதான் செய்யும், சத்தம் போடதான் செய்யும். அன்னைக்கு அந்த ஏசி மணிகண்டன் எவ்வளவு மிருகத்தனமாக அன்றைக்கு அந்த இளைஞர்களை வேட்டையாடினார். எங்க போச்சு அந்த வீரம்? எங்க போச்சு அவருடைய அந்த காவல்துறையினுடைய கடமை உணர்வு? எண்பத்தி எட்டு பஸ் எண்பத்தி எட்டு பஸ் உடைக்கப்பட்டிருக்கிறது. சொன்னார்கள், ஒரு பஸ் கல்லை வீசி எறிந்ததாக பொய் வழக்கில் பதிவு செய்யப்பட்ட தோழர்கள் நான்கு பேருக்கு குண்டாசன் சொன்னா எண்பத்தஞ்சு பஸ்ஸை உடைத்த குமரி மாவட்டத்தை சார்ந்த குறைஞ்சது ஐநூறு பேரையாவது குண்டாசப்படும். என்ன சொல்லிட்டு காவல்துறை என்ன செய்தேன்? உளவுத்துறையினுடைய நண்பர்களுக்கு கேட்கிறேன், உளவுத்துறை அதிகாரிகளுக்கு கேட்கிறேன், நீங்க கேள்வி கேளுங்க. குமரி மாவட்டத்தில் பஸ்களை சேதப்படுத்தியவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால், குண்டர் சட்டத்தில் அவர்கள் கைது செய்யப்படாவிட்டால், Social Democratic Party of India அத்துணை அமைப்புகளையும் திரட்டி கன்னியாகுமரியில் மட்டுமல்ல அத்துணை மாவட்டங்களிலும் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். காவல்துறை என்ன தமிழ்நாட்டில் அங்க காவல்துறை மாணிக்க கோரிக்கை உட்கார்ந்துட்டு சட்டம் ஒழுங்கு ரொம்ப சரியா இருக்கான். நம்ம அம்மா பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம முதலமைச்சர் அவர்கள். நான் கேட்கிறேன், சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? எண்பத்தஞ்சு பஸ் அடிச்சு உடைக்கும் போது உங்களுடைய காவல்துறை சட்டம் ஒழுங்கை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்ததா? கோயம்புத்தூர்ல வந்துங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோவை கோவையில் இந்து முன்ன இந்து இயக்கங்களுடைய தலைவர்கள் தாக்கப்படுவதை கண்டித்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், திருப்பூர் நகரங்களிலே பந்த் அறிவிக்கப்பட்டது. காவல்துறையும் சேர்த்து களமிறங்கி கடைகளை அடைக்க சொல்லி மிரட்டி இருக்கிறார்கள். கடையை அடைக்க சொன்ன இந்துத்துவ பயங்கரவாதியை தடுப்பதற்கு காவல்துறைக்கு தைரியம் இல்லை, தைரியம் இல்லை. திமுக தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, முந்தைய ஆட்சியில் இருந்த அந்த கட்சி, அந்த கட்சி பந்து அறிவிச்சா காவல்துறை அதை தடுப்பதற்கு களமிறங்கி கடைகளை திறக்குவதற்கு போராடுகிறது. திமுக பந்து அறிவிக்குது, தமிழர்களுக்காக பந்து அறிவிக்கிறார்கள், ஈழத்தமிழர்களுக்காக பொது வேலை நிறுத்தம் அறிவிக்கப்படுகிறது. அதை தோல்வியடைய செய்வதற்காக களமிறங்கி போராடுகிற இந்த காவல்துறையினுடைய கண்ணியம் மிகுந்த கடமை உணர்வு உள்ள இந்த அதிகாரிகள். பாரதிய ஜனதா பந்து அறிவிக்கிறார், முட்டிக்கு முட்டி தட்டி அந்த பாசிச பயங்கரவாதிகளை உள்ளத்துக்கு போறதுக்கு திராணி இல்லாம கோயம்புத்தூர்லையும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது என்று சொன்னால் இந்த காவல்துறை எந்த லட்சணத்தில் இந்த தமிழ்நாட்டில் இருக்குது? இங்கே இந்த லட்சணத்தில் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது, சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லிக்கொண்டு எனது கோரிக்கைக்கு நான் வருகிறேன்.
உடனடியாக கிச்சான் புகாரி தோழர் கிச்சான் புகாரி அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். கிச்சான் புகாரியை விடுதலை செய். அப்பாவி கிச்சான் புகாரியை விடுதலை செய். பொய் வழக்கில் சேர்க்கப்பட்ட கிச்சான் புகாரியை விடுதலை செய். அவரோடு கைது செய்யப்பட்ட Melapalayam இளைஞர்களை கைது செய். விடுதலை செய். Melapalayam இளைஞர்களை விடுதலை செய். இளைஞர்களை விடுதலை செய். அப்பாவிகளை விடுதலை செய். பொய் வழக்கில் இவர்களை சேர்த்த குற்றவாளிகளான உளவுத்துறையினர்களை கைது செய். அதோடு மதுரையிலும் கோவையிலும் கலவரக்காடாக இந்த நகரங்களை மாற்றுவதற்கு முயற்சிக்கிற அத்துணை அதிகாரிகளையும் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்துவதோடு, கர்நாடக காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, கர்நாடக உளவுத்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பேசுனதுல எங்களுக்கு தெரியும் ஒண்ணு, எஸ்டிபியினுடைய தலைவர்கள் சொல்லுகிற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இது தமிழ்நாடு அரசு கர்நாடக அரசு மாத்திரமல்ல, கிச்சான் புகாரியினுடைய கைதுக்கு பின்னால் மத்திய அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையினுடைய கையும் இருக்கிறது என்கிற செய்தியை எங்களால் புரிய முடிகிறது. என்ன காரணம்? கோயம்புத்தூர் குண்டுவிளக்கில் கைது செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான தோழர்களை விடுதலை செய்வதற்காக சட்ட நீதிமன்றத்தினுடைய படிகளிலே ஏறி இறங்கிக் கொண்டிருக்கிற கிச்சான் புகாரியினுடைய அந்த வீரமான அந்த செயலை பொறுக்க முடியாமல் மத்திய உளவுத்துறை திட்டமிட்டுத்தான் இந்த வேலையை செய்திருக்கிறது என்கிற செய்தியும் எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இப்படிப்பட்ட அநியாயத்தை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில், வருகிற சட்டமன்ற தேர்தல்களில் சம்பந்தப்பட்ட கட்சிகளை சார்ந்தவர்கள், ஆட்சி அதிகாரிகளிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முஸ்லீம்கள் அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள். அதற்காக இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிற அத்துணை அமைப்புகளும் நாங்கள் ஒன்று சேர்ந்து நின்று அதற்கான பதிலடியை நாங்கள் தருவோம் என்கிற சங்கல்பத்தை உறுதியாக சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. சலாம் அலைக்கும்.